ஓம் நம சிவாய. இன்றைய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ராசி பலனில் இன்றைக்கி நாம் சிம்ம ராசி, அதற்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுடைய சிம்ம ராசிக்கு புதனும் சுக்கிரனும் சாதகமான வீட்டில் இருக்காங்க. அந்த நேரத்தில் புத்தாண்டு பிறக்கிறது. அதனால் நண்பர்களின் உதவி கிடைக்கும். வழக்கு ஏதாவது இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். குலதெய்வ கோயிலை நீங்கள் புதுப்பிப்பதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு புது வேலை கிடைக்கும். கைமாற்ற வாங்கியிருந்த பணத்தை எல்லாம், கடன் பணத்தை நீங்கள் கொடுத்து முடிப்பீர்கள். வாகனங்கள் பழுதாகியிருந்தால் அதை சரிபார்ப்பீர்கள். அரசில் ஏதாவது காரியங்கள் நிலுவையில் இருந்தால் அது நிறைவேறும். உங்கள் ராசியிலேயே புத்தாண்டு பிறக்கிறது. அதனால் பல சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அடுக்கடுக்காக செலவுகள் இருக்கும். உடல்நிலையும் பாதிக்கும். உங்கள் ராசியை குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. அதனால் தொட்ட காரியங்களெல்லாம் துலங்கும். குடும்பத்தில் இன்பம் இருக்கும். புகழ் கௌரவம் கூடும். பெரிய பதவியெல்லாம் கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் நீங்கள் எதிர்பார்த்தபடி அமையும். அக்கம் பக்கத்தாரெல்லாம் உங்களுக்கு நட்போடு ஒத்துழைப்பார்கள். வேலைகள் குறையும். குடும்பத்தாருடன் நீங்கள் நேரத்தை செலவழிப்பீர்கள். ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு ஒன்பதாயில் குரு நிற்கிறார். அதனால் எதிர்பார்த்த பணமெல்லாம் உங்களுக்கு வந்துடும். கைமாற்ற வாங்கியிருந்த பணத்தையும் நீங்கள் தந்து முடிப்பீர்கள். புதிய சொத்து வாங்குவதற்கு பாக்கி பணத்தை கொடுப்பீங்க. பத்திரம் பதிவு செய்வீங்க. வீடு மனை சேரும். தந்தையாரின் உடல்நிலை கொஞ்சம் சீராகும். வங்கியில் வாங்கியிருந்த கடனை அடைப்பீர்கள். உங்களுக்கு அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்கள் உதவுவார்கள். தங்க ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். பல சுப முகூர்த்தங்களிலும் விசேஷங்களிலும் நீங்கள் பங்கு கொண்டு சிறப்பிக்கப்படுவீர்கள். மே ஒன்றாம் தேதி முதல் வருடம் முடியும் வரை உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் குரு பகவான் தொடர்கிறார். அதனால் எதுலேயுமே வந்து அலட்சியமாக இருக்கக்கூடாது. முன் யோஜனையுடன் செயல்பட வேண்டும்.
முக்கிய வேலைகளை நீங்களே நேரடியாக எடுத்து முடிப்பது நல்லது. அரசுக்கு செல்ல வேண்டிய வரி பாக்கி இருந்தால் அதை கட்டி முடிச்சிருங்க. யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. வருஷம் முழுவதும் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாவது வீட்டில் வந்து அமைகிறார். கேது பகவான் ரெண்டாவது வீட்டில் இருக்கிறார். தந்தையார் ஸ்தானத்தை விட்டு ராகு விலகுவதால் இதுவரை தந்தையாருக்கு இருந்த நோய் சரியாகும். ஆனால் சேமிப்புகள் குறையும். இந்த ஆண்டு முழுக்க ஏழாம் வீட்டில் சனி பகவான் தொடர்கிறார். கணவன் மனைவிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்த சிலர் முயற்சி செய்வார்கள். வியாபாரிகளாக இருந்தால் உங்கள் நீங்கள் வியாபாரத்தில் வாங்கி வைத்திருக்கும் சரக்குகள் எல்லாம் விற்பனையாகிவிடும். பல சலுகை திட்டங்களை அறிவித்து அந்த சரக்குகளை விற்று தீர்ப்பீர்கள். ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் வாடிக்கையாளர்கள் அதிக எண்ணிக்கையில் வருவார்கள். புதிதாக ஏதாவது தொழில் ஏஜென்சி நீங்கள் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஜூன், ஜூலை, நவம்பர் மாதங்களில் எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் உண்டாகும். புது ஒப்பந்தங்கள் கிடைக்கும். லாபம் பெருகும். உணவு, புரோக்கரேஜ், கமிஷன், எலக்ட்ரானிக்ஸ் வகைகளால் ஆதாயம் உண்டு. வேலை பார்ப்பவர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வுக்காக நீங்கள் தொடுத்த வழக்கில் ஜூன் ஜூலை மாதங்களில் நல்ல தீர்ப்பு வரும். வேறு நல்ல வேலை வாய்ப்பும் தேடி வரும். மேலதிகாரியின் ஒத்துழைப்பும் இனி கிடைக்கும். மொத்தத்தில் இந்த புத்தாண்டில் நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த அனுபவங்கள் உங்களை பளிச்சிட வைக்கும். புகழ், பதவி, பணவரவை பெற்றுத் தருவதாக அமையும். ஆகவே இதையெல்லாம் நன்கு புரிந்து கொண்டு தொடர்ந்து ஈசனை, சிவபெருமானை வழிபட்டு வாருங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு நிறைய நல்ல காரியங்கள் நடக்க இருக்கிறது. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.